அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் மாங்காய் சீசன் இருக்கிறப்பவே செய்யக்கூடிய மாதிரி மாங்காய் அச்சாறு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக மாங்காய் ஜாம் ஷேர் பண்ணப்போ அநேகமானவங்க விரும்பி கேட்டிருந்த ரெசிபி இதுதான். அதை மாதிரி நான் ஷேர் பண்ணியிருந்த மாங்காய் ஜாமை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு நல்ல ஃபீட்பேக் எனக்கு கொடுத்துருந்தீங்க. ஸோ இதுவும் அதை மாதிரி ஒரு ரெசிபி தான். ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வந்து வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு அச்சாறு ரெசிபி தான் இது. இந்த அச்சாறு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நான் வந்து பச்சை மாங்காய் எடுத்திருக்கிறேன். இந்த மாங்காவோட இனமே இந்த மாதிரி சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பெரிய அளவில் இருக்கிற மாங்காவும் இதுக்காக யூஸ் பண்ணலாம். இந்த அளவு சின்ன மாங்காய் அப்படின்றதுனால நான் வந்து நாலு வரைக்கும் எடுத்திருக்கிறேன். இப்போ நீங்கள் பெரிய மாங்காய் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ரெண்டு வரைக்கும் எடுத்துக்கோங்க. இந்த மாங்காய் வந்து நம்ம அந்த சீட்ஸோட சேர்த்து நம்ம இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி தான் அச்சாருக்கு கட் பண்ணி எடுப்பாங்க. ஸோ இதை மாதிரி கொத்தி நம்ம எடுத்த பிறகு அந்த சீட்ஸை மட்டும் நம்ம தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஒரு மாங்காவை நான் வந்து நாலு பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய மாங்காவாக எடுக்கிறீங்கன்னு சொன்னால் எட்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் இது தண்ணியில் சோக் பண்ணி வைக்கணும். அதுக்காக முதலாவது ஒரு சட்டிக்கு இதை மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை ரெஸ்ட் பண்ண விடணும். அந்த மாங்காயில் இருக்கிற பால் எல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். இதுக்கடையில் அச்சாரில் சேர்க்கறதுக்கான ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணுறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கொள்கிறேன். லோ ஃப்ளேமில் கடுகை வறுக்க ஸ்டார்ட் ஆகும்போது அது வந்து வெடிக்கும். அந்த மாதிரி வந்ததுமே நம்ம வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக பேனில் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கொள்கிறேன். வெந்தயத்தை வறுக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துறாதீங்க. நம்ம வந்து அச்சாரில் சேர்க்கும் போது கசப்பான டேஸ்ட் கொடுத்துரும். அது மாதிரி வெந்தயம் வந்து அதிகமாக டார்க்கான கலர்லேயும் போயிடக்கூடாது. லேசாக இதை மாதிரி ஒரு கோல்டன் கலரில் வந்ததுமே நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து அச்சாரில் ஃபைனலாக சேர்க்கலாம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து மாங்காவை சோக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிடலாம். தண்ணியை ரிமூவ் பண்ணி எடுத்ததும் நான் இதில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து நல்ல டார்க்கான சில்லி பவுடர். நீங்கள் எடுக்கிற சில்லி பவுடர் வந்து கொஞ்சம் டார்க் இல்லாமல் இருக்குது அப்படின்னா லேசாக வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அதை மாதிரி நம்ம வந்து வீட்டில் சாதாரணமாக கறிக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா பவுடர், அந்த கறி பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதில் இந்த மாங்காய் குக்காகி வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து முதலாவது ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். அதிகமாக நம்ம வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதில் சேர்த்துருக்கிற மிக்ஸ் எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ ஒரு பேனில் நான் வந்து மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். இதை மாதிரி அச்சாரை ரெடி பண்ணும்போது ஆயில் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்ப்பாங்க. இப்போ இந்த ஆயிலில் வந்து நம்ம தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா நாலு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை, அதை மாதிரி ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் லேசாக தட்டிட்டு நம்ம முதல்ல சேர்த்துக்கொள்ளலாம். அதை மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையை சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கொள்ளலாம். இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கிறோம். அதை மாதிரி மாங்காயில் நம்ம வந்து இந்த ஸ்பைசஸை மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறோம். அதனால இந்த அளவுலேயே இந்த மாங்காய் இருந்து குக் ஆகிடும். ஒருவேளை நீங்கள் எடுக்கிற மாங்காய் வந்து குக் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதை மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அச்சாரை நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்திருக்கிறேன். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் லேசாக இதை மாதிரி இதை தண்ணியெல்லாம் வற்றி மாங்காய் வந்து குக் ஆகி இருக்கும். நம்ம சில்லி பவுடர்லாம் சேர்த்துருக்கனால அது வந்து அடியில் தங்கிடும். அதனால் அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு இதை மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அகெயின் இதை மூடி வச்சு லோ ஃப்ளேமில் பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். சரியாக பன்னெண்டு நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா திக்காகி இந்த அச்சாரில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வற்றி இதை மாதிரி ரெடியாக இருக்கும். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் நல்லா குக் ஆகிரும். அதனால் லேசாக இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம அதிகம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். அதில் தோலெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தோல் வந்து தனியாக வந்துடும். அப்போ பார்க்கும்போதும் அந்த அச்சாறு நல்லா இருக்காது. ஸோ இப்போ வந்து இந்த அச்சாரில் லேசாக புளிப்புக்காக வேண்டி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் எடுக்கிற மாங்காய் வந்து அதிகம் புளிப்பான மாங்காவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வினிகர் சேர்க்காதீங்க. இப்போ நான் எடுத்திருக்கிற மாங்காய் வந்து புளிப்பில்லாத மாங்காய், அதனால் நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். அச்சாரெண்டா இனிப்பு, புளிப்பு, உரப்பு இதெல்லாமே இருக்கும். ஸோ இனிப்புக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். சீனி சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கடுகு, வெந்தயம் இந்த பவுடர், இதில் இருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். சரியாக நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். இதை சேர்த்துட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளவுதான், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அச்சாரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஒரு மாதம் வரைக்கும் வைக்கலாம். ரெடி பண்ண அண்டே இதை சாப்பிடாதீங்க. அடுத்த நாள் சாப்பிடும் போது தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
இந்த மாங்காய் சீசனில் பண்ணக்கூடிய இன்னொரு பெஸ்ட்டான ரெசிபி தான் இது. நம்ம வந்து கடைகள்லாம் வாங்குகிற மாங்காய் அச்சாறு என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். இந்த ரெசிபியும் எப்பயும் போல் அவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இன்னொரு புதிய யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.